தமிழருவியின் பிரதான செய்திகளுக்கு அனுசரணை வழங்குவோர். 24 மணி நேரம் உலகத்தில் நடக்கும் செய்திகளை உங்கள் வீடுகளுக்கு எடுத்து வருகின்றது www.tns247.com. வணக்கம். தமிழருவியின் பிரதான செய்திகள். இன்று 20ஆம் திகதி நவம்பர் மாதம் 2025ஆம் ஆண்டு வியாழக்கிழமை. இன்றைய பிரதான செய்திகளுக்குள் உங்களை அழைத்து செல்லும் நான் மலரவன். இன்றும் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணையலாம். முதலில் தாயக செய்திகள். இனவாதத்துக்கு எதிராக அரசாங்கம் மேற்கொள்ளும் எந்த ஒரு தீர்மானத்திற்கும் தமிழ் மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் அரசியல் கட்சி என்ற வகையில் தமிழரசு கட்சி ஒத்துழைப்பு வழங்க தயாராக உள்ளது என்றும் அந்த கட்சியின் உறுப்பினர்கள் தெரிவித்துள்ளனர். ஜனாதிபதியுடன் நடைபெற்ற விசேட சந்திப்பில் அவர்கள் இதனை குறிப்பிட்டதாக ஜனாதிபதியின் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. இதேவேளை ஜனாதிபதியுடனான சந்திப்புக்கு பின்னர் தமிழரசு கட்சியின் உறுப்பினர்கள் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்திருந்தனர். அதன்போது கருத்து தெரிவித்த தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் ஜனாதிபதியுடனான சந்திப்பு ஆரோக்கியமானதாக இருந்ததாகவும் குறிப்பிட்டார். மேலும் அரசியல் தீர்வு தொடர்பான பேச்சுவார்த்தை அடுத்த ஆண்டு ஆரம்பிக்கப்படும் என ஜனாதிபதி உறுதியளித்ததாக அந்த கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஞானமுத்து சிறுநேசன் குறிப்பிட்டமை இங்கே குறிப்பிடத்தக்கது. திருகோணமலை கோட்டை வீதியில் அமைந்துள்ள ஸ்ரீ சம்புத்த ஜெயந்தி விகாரைக்கு சொந்தமான தற்காலிக கட்டிடத்தின் தற்போதைய கட்டுமானங்களை இத்துடன் நிறுத்தவும் புதிய கட்டுமானங்கள் அல்லது மாற்றங்கள் எதையும் செய்யக்கூடாது என்று திருகோணமலை தலைமை நீதிவான் MNM Samsudeen விகாரபதிக்கு உத்தரவிட்டார். திருகோணமலை காவல்துறை கண்காணிப்பாளர் JL Ajithkumar, துறைமுக காவல்துறையின் பொறுப்பதிகாரி மற்றும் தலைமை ஆய்வாளர் KWGSK Samarasinghe ஆகியோர் முன்வைத்த உண்மைகளை பரிசீலித்த பின்னர் நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்தது. திருகோணமலையில் உள்ள டச்சு விரிகுடா கடற்கரையில் ஸ்ரீ சம்புத்த ஜெயந்தி விகாராபதி தற்காலிகமாக கட்டடம் கட்டுவது தொடர்பாக கடலோர பாதுகாப்பு மற்றும் கடலோர வள முகாமைத்துவ பிரிவு தாக்கல் செய்த முறைப்பாட்டை தொடர்ந்து காவல்துறையினர் நீதிமன்றத்தில் பி அறிக்கையை சமர்ப்பித்தனர். இதன்போது முன்வைக்கப்பட்ட உண்மைகளை பரிசீலித்த நீதிவான் தொடர்புடைய கட்டுமானத்தின் முன்னேற்றம் மற்றும் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளை குறிக்கும் அறிக்கையை 26ஆம் தேதி நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்குமாறு துறைமுக காவல்துறைக்கு உத்தரவிட்டார். இதற்கிடையில் சம்பந்தப்பட்ட நீதிமன்ற உத்தரவின் நகல்களை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட விகாரபதியிடம் ஒப்படைக்க காவல்துறையினர் நடவடிக்கை எடுத்துள்ளனர்.
இதற்கிடையில் சம்பவம் தொடர்பாக பொதுமக்கள் பாதுகாப்பு செயலாளரிடமிருந்து ஜனாதிபதி அறிக்கை ஒன்றை கோரியிருந்தார். மேலும் சம்பவ இடத்திற்கு விஜயம் செய்த திருகோணமலை காவல்துறை குற்றவியல் ஆய்வகத்தின் குழு ஒன்று அருகேயுள்ள பாதுகாப்பு வேலியை வெட்டி அறிவியல் ஆதாரங்களை பதிவு செய்ய நடவடிக்கை எடுத்ததாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. திருகோணமலையில் தற்பொழுது நடந்து வரும் சம்பவங்களை கடுமையாக கண்டிப்பதாக கனேடிய தமிழ் பேரவை தெரிவித்துள்ளது. பௌத்தத்தின் போர்வைக்குள் அச்சுறுத்தல் மற்றும் பலவந்தமான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுவது தமிழ் மற்றும் முஸ்லிம் சமூகங்களுக்கிடையே அச்சத்தையும் பதற்றத்தையும் ஏற்படுத்தியுள்ளதாக சுட்டிக்காட்டியுள்ளது. இவ்விடயம் தொடர்பில் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: சட்டவிரோத நிர்மாண திட்டங்களுக்கு இலங்கை அரசாங்கம் துணை போவது குறித்து பேரவை ஆழ்ந்த கவலை கொண்டுள்ளது. உள்ளூர் சமூகங்களின் தெளிவான ஆட்சேபனைகள் இருந்த போதிலும் இந்த கட்டுமானம் மேற்கொள்ளப்படுகிறது. அச்சுறுத்தல் மற்றும் பலவந்தமான இந்த முறை அப்பகுதியில் வாழும் தமிழ் மற்றும் முஸ்லிம் மக்கள் மீண்டும் இலங்கையில் இரண்டாவது தர குடிமக்களாகவே நடத்தப்படுவதை மேலும் உறுதிப்படுத்துகிறது. சட்டவிரோத கட்டுமானம், சட்டவிரோதமாக நிலங்களை ஆக்கிரமித்தல் மற்றும் தமது பிராந்திய உரிமைகளை நிலைநாட்ட சின்னங்களை பயன்படுத்துதல் ஆகியவை எந்த சூழ்நிலையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாதவை. இவ்வாறான செயல்பாடுகள் சட்டத்தின் ஆட்சியின் நம்பிக்கையுடனான நல்லிணக்கத்திற்கு தேவையான முயற்சிகள், இனங்களுக்கு இடையே நம்பிக்கை பிணைப்புகள் மற்றும் சமாதானத்தை அச்சுறுத்துகின்றன. சுற்றாடல் அமைச்சு கடந்த அக்டோபரில் கோயிலுக்கு அடுத்த நிலப்பகுதியில் உள்ள பிரதான பொறுப்பாளர்களுக்கு சட்டவிரோத மற்றும் அங்கீகரிக்கப்படாத கட்டுமானத்தை உடனடியாக நிறுத்துமாறு பணித்திருந்தது. இந்த நேரடியான உத்தரவுக்கு மாறாக அமைச்சின் கட்டளையை முழுமையாக மீறி சட்டவிரோத கட்டுமானம் நிறுத்தப்படாமல் அங்கு புத்தர் சிலை நிறுவப்படுவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகின்றன. கனேடிய தமிழர் பேரவை இலங்கை அரசாங்கத்தை அதன் சொந்த விதிமுறைகள் மற்றும் சட்டங்களை அமுல்படுத்தவும் அனைத்து சமூகங்களின் உரிமைகளையும் நிலைநிறுத்தவும் இந்த சட்டவிரோத நடவடிக்கைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கவும் அழைப்பு விடுக்கிறது. திருகோணமலையிலும் நாடு முழுவதிலும் உள்ள சிறுபான்மை மக்களின் உரிமைகள், கண்ணியம் மற்றும் பாதுகாப்பை உறுதிப்படுத்த இந்த நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என சர்வதேச சமூகத்தையும் பேரவை வலியுறுத்துவதாக அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்றத்தில் அறிக்கைகளை வெளியிடுவதற்கு பதிலாக போதைப்பொருள் வர்த்தகத்தில் ஈடுபட்டுள்ள ஊடக நிறுவனங்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்குமாறு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா ஜனாதிபதியிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். இவ்விடயம் தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இங்கு அறிக்கைகள் வெளியிடப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு ஊடக நிறுவனம் போதைப்பொருள் விற்பனையில் ஈடுபட்டால் அவர்களை கைது செய்து சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் இதன்போது தெரிவித்தார்.
அத்தோடு பொதுமக்கள் எதிர்க்கட்சி பாணி அரசியலை அல்ல, பதில்களையும் தீர்வுகளையுமே எதிர்பார்க்கின்றார்கள் என்றும் அவர் தெரிவித்தார். பொதுமக்களுக்கு பொய்யான நம்பிக்கைகள் மற்றும் வாக்குறுதிகளை அளித்த பிறகு அவர்களால் பதிலளிக்க முடியாத போது நாடாளுமன்றத்தில் நாடகமாடுவது அர்த்தமற்றது. அர்த்தமற்ற அறிக்கைகளால் நேரத்தை வீணாக்காதீர்கள் என்று எதிர்க்கட்சித் தலைவர் குறிப்பிட்டார். நாடாளுமன்ற தேர்வு குழுவை நியமிப்பதற்கு பதிலாக மாகாண சபை தேர்தலை நடத்துமாறு எதிர்க்கட்சித் தலைவர் அரசாங்கத்தை வலியுறுத்தினார். பழைய முறையை பயன்படுத்தி மாகாண சபை தேர்தல்களை நடத்துமாறும் ஜனநாயகத்தை பாதுகாக்குமாறும் அவர் மேலும் தெரிவித்தார். Sri Lanka பொதுஜன பெரமுனையின் நாடாளுமன்ற உறுப்பினரான நாமல் ராஜபக்ச நாடாளுமன்ற விவகார குழுவிலிருந்து விலகியுள்ளார். இதன்படி வெற்றிடமாக உள்ள இடத்தை நிரப்ப நாடாளுமன்ற உறுப்பினர் TV Chanaka நியமிக்கப்பட்டுள்ளதாக சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்ன நாடாளுமன்றத்தில் தெரிவித்தார். ஞானசார தேரரின் இனத்துவேச செயல்பாடுகளுக்கு தேசிய மக்கள் சக்தி அரசு இடமளிக்க கூடாது என்று இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இராசமாணிக்கம் சாணக்கியன் வலியுறுத்தினார். ஹலகொட அத்தே ஞானசார தேரர் திருகோணமலைக்கு சென்று வடக்கு மற்றும் கிழக்கு, விசேடமாக திருகோணமலை தமிழ் மக்களுக்கே சொந்தமானது என கூறிக்கொண்டு பௌத்த சின்னங்களை அங்கு வைப்பதற்கு தடையாக இருக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர் இராசமாணிக்கம் சாணக்கியனுக்கு எச்சரிக்கை விடுக்கின்றார் எனவும் எவ்வித காரணத்திற்காகவும் எமது செயல்பாடுகளை நிறுத்த முடியாது எனவும் கூறியிருந்தார். இது தொடர்பில் ஊடகவியலாளருக்கு கருத்து தெரிவித்த தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் இராசமாணிக்கம் சாணக்கியன், நமது தமிழர் தாயகத்தை ஒருபோதும் விட்டுக் கொடுக்க முடியாது. பூர்வீக தமிழர்கள் வாழ்ந்து வரும் இடத்தில் அடாவடிகளில் ஈடுபடுவதை வன்மையாக கண்டிக்கின்றேன். இந்த செயல்பாடுகளை பார்த்து கொண்டு இனியும் இருக்க மாட்டோம். அத்தோடு தேசிய மக்கள் சக்தி அரசு ஞானசார தேரரின் இனத்துவேச செயல்பாடுகளுக்கு இடமளிக்க கூடாது என்றும் தெரிவித்தார். இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இராசமாணிக்கம் சாணக்கியன். நாடு தழுவிய ரீதியில் செவ்வாய்க்கிழமை மேற்கொள்ளப்பட்ட முழு நாடுமே ஒன்றாக என்ற தேசிய செயல்பாட்டில் போதைப்பொருள் சுற்றி வளைப்பின் போது 865 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர் என்று போலீசின் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த போதைப்பொருள் சுற்றி வளைப்பின் போது நாடு தழுவிய ரீதியில் 867 சோதனைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இதன்போது 20 கிலோ 616 கிராம் ஹெரோயின் போதைப் பொருட்களும் 44 கிலோ 508 கிராம் ஐஸ் போதைப் பொருளும் 6 கிலோ 914 கிராம் கஞ்சா போதைப் பொருளும் 28,225 கஞ்சா செடிகளும் 77 கிராம் ஹுஸ் போதைப் பொருட்களும் 28 கிராம் ஹசீஸ் போதைப் பொருளும் 472 மாத்திரைகளும் 209 மதன மோதக மாத்திரைகளும் 4 கிலோ 484 கிராம் மாவா உள்ளிட்ட போதைப் பொருட்களும் கைப்பற்றப்பட்டுள்ளன. கைது செய்யப்பட்டவர்களில் 30 பேர் புனர்வாழ்வு நிலையங்களுக்கு அனுப்பி வைக்க பரிந்துரைக்கப்பட்டுள்ளன என்றும் போலீசின் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது.
நேயர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகளுக்கு அனுசரணை வழங்குபவர்கள் 24 மணி நேரம் உலகத்தில் நடக்கும் செய்திகளை உங்கள் வீடுகளுக்கு எடுத்து வருகின்றது www.tns247.com. இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். மருத்துவ மற்றும் சமூக சேவை துறைகளில் நிலவும் தொழிலாளர் பற்றாக்குறையை நிவர்த்தி செய்ய 3500 பேருக்கு நிரந்தர வதிவிட அழைப்புகளை கனடா வழங்கியுள்ளது. சமீப காலமாக கனடாவில் மருத்துவ மற்றும் சமூக சேவை துறைகளில் நிலவும் தொழிலாளர் பற்றாக்குறைகளை அடிப்படையாக வைத்து இந்த வதிவிட அழைப்புகள் வழங்கப்பட்டுள்ளதாக அந்த நாட்டின் செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்த அழைப்புகள் நவம்பர் 14 தேதி 2025 அன்று எக்ஸ்பிரஸ் என்ட்ரி முறையின் கீழ் வெளியிடப்பட்டன. இதனால் வெளிநாடுகளில் உள்ள மருத்துவ மற்றும் சமூக சேவை நிபுணர்களுக்கு வாய்ப்பு கிடைத்துள்ளது. மருத்துவமனைகள் அவசர சிகிச்சை, நீண்டகால பராமரிப்பு, மனநல ஆதரவு, சமூக சேவை போன்ற துறைகளில் கடுமையான பணியாளர் பற்றாக்குறை நிலவுகிறது. இதனை சமாளிக்க அனுபவமுள்ள நிபுணர்களை விரைவாக இணைத்துக் கொள்ளும் நோக்கில் இந்த அழைப்புகள் வழங்கப்பட்டுள்ளன. இந்த பிரிவில் தகுதி பெற விண்ணப்பதாரர்கள் கடந்த 3 ஆண்டுகளில் குறைந்தது 6 மாதங்கள் தொடர்ச்சியாக முழு நேரம் பணியாற்றியிருக்க வேண்டும். மேலும் குறைந்தது ஒரு வருடம் திறமையான வேலை அனுபவம், அத்துடன் சுகாதார மற்றும் சமூக சேவை தொடர்பான 37 தொழில்களில் ஏதேனும் ஒன்றில் அனுபவம் இருக்க வேண்டும். தகுதி பெற்றவர்கள் 60 நாட்களுக்குள் முழுமையான நிரந்தர வதிவிட விண்ணப்பத்தை சமர்ப்பிக்க வேண்டும். இதில் அடையாள ஆவணங்கள், காவல்துறை சரிபார்ப்பு, மருத்துவ பரிசோதனை, கல்வி மதிப்பீடு, வேலை அனுபவ சான்றிதழ் ஆகியவை அடங்கும். கனடா அரசின் இந்த நடவடிக்கை நாட்டின் சுகாதார அமைப்பை வலுப்படுத்துவதோடு உலகளவிய நிபுணர்களுக்கு புதிய வாய்ப்புகளை உருவாக்குகிறது. பிரான்ஸ் அரசாங்கம் 2026ஆம் ஆண்டில் மில்லியன் கணக்கான வீடுகளுக்கு சொத்து வரியை மீண்டும் உயர்த்த உள்ளதாக அறிவித்துள்ளது. நிதி அமைச்சு நகராட்சிகளுக்கான நிதி ஒதுக்கீட்டின் புதிய கணக்கீட்டு முறையை அறிமுகப்படுத்துவதால் இந்த உயர்வு நடைமுறைக்கு வரும் என அந்த நாட்டு தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஒவ்வொருவரும் சராசரியாக 63 யூரோ கூடுதலாக சொத்து வரி செலுத்த வேண்டி இருக்கும் என கூறப்படுகிறது. புதிய மதிப்பீட்டு முறையின் அடிப்படையில் வீடுகளின் வசதிகள், இடமாற்றம், சுற்றுப்புற சூழல் ஆகியவை கணக்கில் எடுக்கப்படும். இதனால் பல நகரங்களில் சொத்து வரி கணிசமாக அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது என தெரிவிக்கப்படுகின்றது. இந்த அறிவிப்பு பிரான்சில் வீடு வாங்க விரும்பும் வெளிநாட்டு முதலீட்டாளர்களுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும்.
கனடாவில் உள்ள அரச ஊழியர்கள் பணி நீக்கம் செய்யப்பட மாட்டார்கள் என கனடிய அரசாங்கம் தெரிவித்துள்ளது. மத்திய அரசாங்கம் பாதீட்டினை சமர்ப்பித்துள்ள நிலையில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அவைத்தலைவர் ஸ்டீபன் மாகினான் பொது சேவை பணி நீக்கங்கள் குறைவாகவே இருக்கும் எனவும் அதுவே எங்களது நோக்கம் எனவும் குறிப்பிட்டுள்ளார். அரச ஊழியர்கள் வழங்கும் பங்களிப்புகளை நாங்கள் மதிக்கிறோம் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் அரச ஊழியர்களின் எண்ணிக்கையை 40,000 குறைப்பது தொடர்பில் அந்த நாட்டின் நிதி அமைச்சர் தெரிவித்திருந்தார். எனினும் அரசு சேவையில் பெருமளவில் ஆட்குறைப்பு செய்யப்பட மாட்டாது எனவும் அவைத்தலைவர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணைந்திருந்தீர்கள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள முகவரிகளோடு இணைந்திருங்கள். எமது இணையதள முகவரிகள் கீழே குறிப்பிடப்படுகின்றன. இதுவரை நேரமும் தமிழருவியின் செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேயர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். மீண்டும் இன்னும் ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை சந்திக்கின்றேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.